ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி சிவராத்திரி, அதனால் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு பர்ஃபெக்டாக செம்மையாக கிளம்பியாச்சு.
இது என் தம்பி நினைச்சிடாதீங்க.
சாம் தம்பி நினச்சிடாதீங்க, எங்கள் வம்சி குட்டி
பாருங்க தம்பி மாதிரியே
டவுசர் சட்டை போட்டிருக்கு பாருங்க. ஓ ஓடி வந்துட்டா கிளம்பி கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்க. சரி இல்ல பாக்கும் அப்படியே பா.
ஏம்மா ஏ வம்சி ஹாய் ஏழு, ஹாய் ஹாய் ஏழு, ஹாய்.
ஹாய் ஹாய்
குட்டி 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 அரு குட்டி.
உமா எழுது.
நான் யாருமா? யாரு?
அம்மா.
அம்மா. நான் அம்மாவா? அவங்க வீட்டுக்கு போயிட்டா நான் யாருன்னே தெரியாது. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா மட்டும் நான் அம்மா. அவங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். என்னை யாரோ வீதியிலேருந்து வந்தவ மாதிரியேன்னு பார்ப்பா, யாரோ எவரோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்தால் மட்டும் அம்மா அப்பான்னு கூப்பிடுவா.
இது யாரு? இது யாரு?
என் வீட்டுக்கார் சாமி கும்பிட்டுட்ருக்காரு. சாமிக்கு தீபம்லாம் போட்டாச்சுங்க.
அப்பாவா?
இங்கே தீபம் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு கிளம்பியாச்சு. எத்தனை கோவில் தெரியுமா என் வீட்டுக்காருக்கு?
நான் யாரு?
வாங்க ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்து கா போடுறேன் பாருங்கள்.
அக்கா. ஆஹா வா, இங்க இங்க பாரு, இங்க பாரு.
மொத்தம் ஒரு நாலஞ்சு கோவில் இருக்குங்க.
வா வா. நான் யாரு? நான் யாரு?
ஆ குட்டி அக்கா.
குட்டிக்கா.
இது யாரு?
குட்டிக்கா.
குட்டி அக்கா, குட்டி அக்காவா.
பேரிக்கா.
என் பெரிய பொண்ணு பெரிய அக்காவா, இது வந்து குச்சி அக்காவா.
இல்ல பெரியக்கான்னு வராது, பேரிக்காவா?
பேரிக்கா பேரிக்கா
ஒரு பழம் அது.
பேரிக்கா பேரிக்கா.
பார்க்க உடனே துடிக்குது.
ஆமாம், எங்கள் என் பிள்ளை என்னைய பிடிக்காது, ஆனால் என் பிள்ளையில தான் ரொம்ப பிடிக்கும். என் வம்சி குட்டிக்கு கை வேறு ரொம்ப வலிக்குதுங்க. சரிங்க, இப்போ வந்து ஒரு ஒரு கோவிலாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எத்தனை கோவில் சொல்லிட்டு. இவருக்கு இவரை கட்டினதில் கோவில் தான் அதிகமாக இருக்குது. சரி வாங்க போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். போகலாமா வம்சி? போகலாமா?
டன் எழுதி, டன் எழு, டன்.
ம் போகலாமா? டன். அழகு பாவா, என்ன மஞ்சள் வேட்டியெல்லாம் கலக்குறீங்க
பாப்பா.
ம் கோயில்
கோவிலுக்கா?
பாப்பா.
கிளம்பியாச்சு.
அப்பா கூப்பிடுது.
கோவிலுக்கு போகும்போது தான் மஞ்சள் வேட்டி.
அப்பா போப்பா.
ம் போகலாம் போகலாம்.
வாப்பா போகலாம்ப்பா, அப்பா பாப்பா வாப்பா. ஒரே பாசம் மலை தான். ஏன் பாவா?
ம்
ஒரே பொம்பளை பிள்ளைகளா பாச மலர்கள் என் வீட்டுக்காரருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படி தானே இருக்கணும்.
ஆ என் வீட்டுக்கார் கோவிலை மட்டும் பாருங்கள், எத்தனை கோவில் தெரியுமா? இவரை கட்டினதுலேருந்து வரிசையாக கோவிலாக தான் இருக்குது. வேற ஏதாவது இருக்கா? வெறும் கோவில் மட்டும் நிறையா வச்சுருக்காருப்பா.
அப்பா
ஏப்பா பிரிஞ்சிருச்சியா?
கிண்டர் ஜாய்
ஆ கிண்டர் ஜாய் இல்ல, விஜய் ஸ்டாரா?
விஜய் சாரா ஸ்டார் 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 என்னமோ சொல்லுது, ஒன்றும் புரியலை.
ஸ்டார். தாய் தாய் விஜய் விஜய் தாய் விஜய் சொல்லுங்க.
சரி வாங்க போகலாம். எங்கள் வம்சி முத்த வைக்கிறான். ஆ முத்த வைக்கி.
வம்சி முத்த கொடு அப்பாக்கு.
அப்பாக்கு
பாப்பா பாசம் பொழியுது.
சூப்பர் சூப்பர்.
சரி, என்னங்க போவோம்.
சரி கட் பண்ணிடு ஃப்ரெண்ட்ஸ்.
போகலாம்.
கொஞ்சம் பரவாயில்லைங்க பாபா.
எப்படி உட்காந்து ஒரு பொட்டல் காடுல உட்காந்துருக்கோங்க. என் கொழுந்தனார் அவங்கள காணோம், அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் பொட்டல் காடுல. ஏமாவா
ஹோட்டல் காடா?
உங்கள் மூஞ்சியை காமிக்கிறீங்க, நானே என் மூஞ்சியை காட்டுறீங்க.
ம்.
க்ளோஸ்அப்பில் மட்டும் காமிக்காதீங்க,
அப்படி எதுக்கு?
பயந்துருவாங்க, எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க.
அப்படியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டோம். என்ன வரைக்கும் பாட்டு போட்டிருந்தாங்க. ஏன் பாவா? பாவா இங்கே பாருங்க, பார்த்து சாப்பிடுங்க, பார்க்காம சாப்பிட்றீங்க.
ம் ம். சரி, தூர் வாரிட்டு அப்புறம் பேசிக்க முடியாது. அதனால தூர் வாரிட்டு பசிக்கு.
பாட்டு போட்டிருந்தாங்க இன்ன வரைக்கும், அதனால வந்து வீடியோ எடுக்க முடியலை. இப்போதான் ஸ்டாப் பண்ணாங்க, அப்படியே வீடியோ எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்க, நல்ல சாப்பாடு. என்னென்ன பாவா, என்னென்ன வெரைட்டி? சாம்பார், புடலங்காய், அப்பளம், பாயாசம், வடை பாயாசத்தோட சாப் பொங்கல் சூப்பராக இருக்குங்க எல்லாமே.
ம். பொங்கல், பயிறு,
வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
தண்ணி.
தண்ணியெல்லாம் காமிப்பாங்க. இதாங்க மொதல் கோவில். இது ஒரு கோவில். நான் அப்புறம் சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இது ஒரு கோவிலுங்க. அப்புறம் இன்னொரு மூணு கோவில் இருக்குது, போகணும். இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க பாவா, தெம்பா சாப்பிடுங்க.
ம் ம்.
எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுங்க.
எல்லோரும் சாப்பிடுவாங்க. ம்.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு பாவா?
ஆ, வேறு லெவலு, வேறு லெவலு, வேறு இல்லை.
ஆ, கையை கழுவியாச்சுங்க.
சாம்பார் கிம்பரு சூப்பராக இருக்குது.
ஆ, இதை கையை க கை கழுவுனீங்களா நல்லா?
பாருங்க, மாதுளை செடி, கொய்யா செடி. ஆ, செம்மையாக கழுவியாச்சு.
பாவா கொய்யாப்பழம் இருக்குது பாவா. பாவா இங்கே பாருங்க கொய்யாப்பழம் பிடுங்கலாமா?
ஆ, ஏன்ப்பா கலவாணித்தனம் பண்ண சொல்கிறியா?
ஆ பிடுங்கலாம்.
விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
ஏ நில்லுங்க பாவா, கொய்யாப்பழம் இருக்குது பாவா. இங்கே பாருங்க, இங்கே இருக்கு மாதுளம் பழம் பிஞ்சாதே இருக்குது.
ஆமாம்.
இதை பிடிங்களே, இதை பிடிங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ,
என்னை எடுங்க, என்னை எடுங்க பாவா, நான் பார்த்துட்டு வரேன் எவ்வளோ இருக்குன்னு கொய்யாக்கா. பாவா கொய்யாக்கா பிடுங்குவோமா? அப்படியே தெரியாத மாதிரியே பிடுங்குவோமா? அப்படியே பில்டப் காமிக்கணும்.
ஆமாப்பா, ஆயிரம் பேர்த்தில் உனக்கு யாரும் தெரியாமல் போயிடும். இங்கே ஒரு ஆள் பார்த்துட்டாங்களோ அவ்வளோதான். எந்த பிடிங்கி போயிடுச்சு பூரா.
என்னப்பா சொரிக்காயா இருக்கு?
ஆமாம், காயிடாது. என்ன இது ப இதாகலை.
ஆமாம், அதே பிடுங்க மாட்றாங்க.
ஆ,
அட வெறும் சொரிக்காயா இருக்கு. இங்க பாருங்க, சொரிக்காயா இருக்கு.
பெரிய சொரிக்காயா? ஆ,
ஏ இருமா வர்றோம். இங்க பாருங்க எங்க கோவில். இப்பதாங்க பாட்டு நிப்பாட்டினாங்க. இங்க பைரவர், இங்க வந்து பைரவர் சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் அங்க மெயினான சாமி அந்த அங்க இருக்காங்க. அங்க போய் அவங்க ஆ வீர்மல்லம்மா, அங்க போய் உங்களுக்கு போட்டோ எடுத்து காமிக்கிறோம்.
வீரமல்லம்மா. ஆ
இதாங்க சுத்தி பிளேஸ் பாருங்க. நல்ல வேளை பாட்டு நிப்பாட்டிட்டாங்க, அதனால வந்து ஃப்ரீயா எடுக்கிறேன். இல்லாட்டி எனக்கு எடுத்திருக்க முடியாது. சாப்பிடும்போது நல்ல சாப்பாடு, சூப்பரான சாப்பாடு, சாமி சாப்பாடுன்னா சொல்லவா வேணும், செம்மையா இருந்துச்சு.
ஆ
எல்லாரும் கொய்யாக்காவை தான் போய் பார்க்குறாங்க. பூரா பிடிங்கிட்டு போயிருப்பாங்க காலையில் வந்தவங்க பூரா. கொய்யாப்பழம் இல்லைம்மா, பூரா பிடிங்கிட்டு போயிட்டாங்க போல. ஆ காய் பூரா கருங்காய் கருங்காய் கருங்காயா இருக்கு. சரி போகலாமா அடுத்த கோவிலுக்கு?
ஆ
கோவிலாத இருக்கு. அடுத்த கோவில் வந்து இன்னொரு ஊர். ஓ, என் வீட்டுக்காருக்கு கோவில் தான்ப்பா. அந்த அந்த காலத்து மனுஷர்கள்லாம் கோவில் தான் நிறைய கட்டி வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன் பாவா, வேற எதுவும் இல்லை, கோவில் மட்டும்தான் இருக்கு.
ஆமாப்பா, அதை தான்ப்பா ஒழுக்கமாக இருக்க முடியும்.
பிடுங்காதீங்கம்மா, திட்ட போறாங்க.
நல்ல காய், நல்லா இல்லை. காய் காய் தோப்பு தாங்க சுற்றி, கோவில் சுற்றி வாழைத்தோப்பு. இங்கே அன்னதான சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமையல் நடந்துட்டுருக்கு. தீர தீர சமையல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லா இருக்கு. ஐயோ காலு தாங்க பொசுக்குதே பாவா. இந்த மண்ணில் நடக்கிறது கால் பயங்கரமாக பொசுக்குதே. உங்களுக்கு பொசுக்கலையா? வாங்க கிணறு பார்க்கலாம். இது என்ன ஊஞ்சல் கட்டி வச்சிருக்காங்க?
இதுதான் கிளி
கிளி
தண்ணி குடிக்கிறதுக்காண்டி கட்டி விட்டுது.
கண். ஆமாம், இது பேர் கிணறாக்கே. நான் கூட ஏதோ பெரிய கிணறு ஓடி வந்துடுவேன்.
இல்லை, ஆரம்பத்தில் கிணறு இருந்ததடா, கிணறை வந்து மூடக்கூடாதுன்னு மூடிட்டு காக்கா குருவி தண்ணி குடிக்கிறதுக்காண்டி அப்படி செட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ இங்கே இருங்க, சூப்பராக இருக்குல்ல?
அதனால தான் இந்த குருவி மாதிரி வச்சு விட்ருக்காங்களா.
ஆ நல்லா இருக்கு.
ம்
சுற்றி வாழைத்தோப்பு பாபா.
ம் ஏ பாபா பி பாபா சி பாபா.
அது பழகி போச்சு பாபா.
ஆ
யாருங்க கொத்து கொத்தா பாபா. ஒரு சீப்பை அறுத்துட்டு போயிடலாமா?
எதுக்கு போய் தேவையாப்பா அது? கொய்யா பிஞ்சா படக்குன்னு பிடிங்கி சோப்பில் வச்சு போகிறதுக்கு வாழைத்தாறு அதில் ஒன்று ஒடிச்சாலும் போதும்.
ஐயோ இந்த மண்ணு பயங்கரமாக பொசுக்குது. காலு உள்ள புதையுது கால். இங்கே பாருங்க, ஐயோ எப்போ கொதைக்குது. வாழை மரத்தை பார்த்தாலே ஆசையாக இருக்கேன். பாருங்க கொத்து கொத்தா தொங்குது. போய் பார்த்துக்கோங்க. சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஜூ பண்ணி காமிக்கிறீங்க பாருங்க. இதுதாங்க சாமி. நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க என் வீட்டுக்கார் சாமி. நல்லா கும்பிட்டுக்கோங்கங்க. பெண் தெய்வம் தான். எங்கள் வம்சி ஐஸு கேட்டுக்கிட்டு நின்றுருக்கு. நல்ல கூட்டம். இப்போ தான் ஒரு ஒரு ஆளாக வர்றாங்க. சாமியை பார்த்துக்கோங்க, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. இது ஒரு சின்ன கோவில் தாங்க. இங்கே புத்து. இங்கே வந்தோடனே தீபம் போட்டாச்சு. நான் வந்தப்பயே வீடியோ எடுத்திருக்கணும், ஆனால் எடுக்க முடியலை. இப்போ எடுக்கிறேன். போகலாமா?
வாங்கி சூடாக இருக்கு.
ஐஸு கேட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு ஒன்று.
ஆ சரி.
ஐஸு ஐஸுன்னு. ஏய் ஐஸ் வண்டி போயிருச்சு. வல்ல வல்ல வம்சிய
வராது.
போலாமா பாப்பா அடுத்த கோயிலுக்கு?
ம் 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 ஆமாம், அதுக்கு
என்னப்பா மண்டையை பொழக்குது வெயில். சி எப்போய் காந்துது பாபாய். ம மண்டையில் ஏதாவது துணியை போட்டுதே வரணும் போல.
என்கிட்ட துணி இருக்கே.
ஐ செல்லிமா ஐஸ் போயிடுச்சா?
ஏய், நீ உசுப்பேத்தி விட்டுரு போல.
நான் உசு பேத்துறேனா. பொத்தி விடு பொத்தி விடு மண்டையில் வம்சிக்கு. ஆ அப்படியே பொத்தி விடு. இங்கே ஒரு கோவில் சண்டா கோட்டு கொட்டுறாங்க. நல்லா இருக்குல்ல? இங்கே தான் நம்ம கோவில் பக்கத்தில் தான்.
நல்லா போட்டா வாங்க போலாம். என்ன பாவா சொல்லுது? அவங்க அப்பா அம்மா இங்கே அந்த அந்த கடையில் ஜூஸ் வாங்க போயிருக்காங்கங்க. அங்கே பாருங்க ரியாக்ஷன், அந்த கடையவே பார்க்கறத. இன்னும் வாங்கலை இன்னும் வாங்கலைன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
ஜூஸ் இன்னும் தைலவாமா இன்னும் வரலாங்க தரையாம்மா, இன்னும் வராமல் இருக்காங்களாம். அது வாயை பாருங்களேன். இங்கே வார இங்கே வார அந்த கடையவே பார்க்க. ஐயோ இங்கே சிரிப்பு பாரு, ஜூஸ் வருதா? ஐயோ சிரிப்பு பாரு பாபாய். ஆனா நல்லா பட்டே அடிச்சு விட்டுருக்காங்க பாபா, நல்லா பட்டே அடிச்சு விட்டுருக்காங்க.
ஆ
அப்பாவே பட்டை அடிச்சிச்சு.
ஜூஸு ஜூஸு ஜூஸுன்னு ஒரு வாரம் உசுர வர்றத.
அப்பா ஒட்டக ஒட்டக.
கை தட்டு கை தட்டு கை தட்டு, வந்துட்டு வந்துட்டு. ஐயோ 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 சிரிப்பை பாரு. கூப்பிடு அப்பாவா.
அப்பா வா வா.
அப்பா பா போ. ஐயோ அப்பா ஐஸ் சாப்பிட்டு ஆகணும் இப்ப. அப்பா பாப்பா. வம்சி ஐஸ் வந்துருச்சாமா? தின்னு தின்னு. ஐஸ் வந்துருச்சா வம்சி? அப்பா இங்க வார சிரிப்ப, முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது. ஐயப்பா நங்க நங்க. ம் அப்பா அப்பாக்கு அப்பா கொடு, அப்பா கொடு.
தின்னு தின்னுப்பா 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 நீ தின்னுப்பா நீ தின்னு.
வா கலர் ஐஸா வெயிலுக்கு.
ம் கலர் கலரு. ம்
சாப்பு சாப்பு சாப்பு.
அம்மா சித்தி ஒரு வாட்சிய காட்டு.
ரெண்டாவது கோவிலுக்கு வந்தாச்சு. புத்து.
ஏன் வரட்டுனா?
ஆ நான் வரட்டலப்பா. நாயவா?
ஆ
இல்லை, இன்னும் இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது.
ஆ
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க சாமி பார்க்குறதுக்கு. சிலை வெயில் கொளுத்து கட்டுது. இந்த பக்கம் ஃபுல்லாக கடலை போட்டிருக்காங்க. அங்கே போன வாட்டி போட்டிருந்தாங்க, இந்த வாட்டி போட்டு நல்லாயிருக்கும். போகும்போது பிடுங்கலாம். இங்கே பாருங்க சாமி. இது ஒரு கோவிலுங்க, ரெண்டாவது கோவில். வாங்க சாமி கும்பிடலாம். தீபம் போடணும். சாமி சிலையை பாருங்களேன், மூக்கு கண்ணு நல்லா இருக்குல்ல பார்க்கவே, நேச்சுரலாகவும்.
தேவர் ஆமாம். ம் ம்
தீபம் போட்டுடலாம் சாமி. காற்று நல்லா இருக்குல்லவா?
ம்
வர வழியெல்லாம் பொட்டல் காடு.
ம்
ஆ அப்படி இருக்காது.
பொறுமா கை போச்சுக்கிற போது. ம் தீபம் போட்டாச்சு. சாமியை சாமியை கும்பிட்டுக்கோ.
அம்மா ஒட்டி வை.
நீங்களும் கும்பிட்டுக்கோங்க, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க சாமி. பாருங்க சாமியை பார்த்துக்கோங்க, நல்லா கும்பிட்டுக்கோங்க. சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்குல்ல காற்று, இந்த மரத்தோட காற்று. ஏ பாவா, ஆலா மர காற்று நல்லா இருக்குல்ல, சில்லு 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 கூலிங்கா. உறவுகளே, பூரா கடலை செடி தான். இந்த பக்கம் கடலை செடி தான் ஃபேமஸ். ஏன் பாவா? ம் கடலை செடியாக தான் இருக்குது. இதில் இருக்குமா பாவா கடலை? போன வாட்டி வந்து பிடுங்க சாப்பிட்டோம்ல, உன்னை பிடுங்கி பார்க்கவா? இங்கே பாருங்க, ஃபுல்லாக கடலை செடி தாங்க. என் பாப்பாவுக்கு எதாவது அடிபட்டுருச்சு போல். சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. கோவிலுங்க, மூணாவது கோவில். எங்கே என் வீட்டுக்கார காணோம். வாங்க பாவா, அரப்புக்கார பாட்டி கதை சொல்கிறீங்க. ஆ, அரப்புக்கார பாட்டி கதை சொல்கிறீங்க.
ஆ ஆ கதை
இதுதாங்க அரப்புக்கார பாட்டி. அரப்புக்கார பாட்டி கதை என்ன பாவா?
கதை அரப்புக்கார பாட்டி கதை.
அரப்பு விற்று பிள்ளைகளை காப்பாற்றுனாங்களா? இந்தா இந்த ஃபோட்டோஸ் பாருங்களே. இதோட கதை சொல்லுங்க பாவா.
கதை இந்த வேலை
அரப்பு விற்று நாலு பிள்ளைய. ஏன் பாவா
அரப்புக்கு நாலு பழையா
நாலு பிள்ளைய?
அப்படியா?
ஆனால் உங்ககிட்ட போய் கதை கேட்டேன் பாருங்க, எடைதான் பாவா அடிக்கணும்.
சரி சரி, தெரியாதனால சொல்லிட்டு இருக்கேன் நானே.
பாட்டி கதையை சொல்லுங்கன்னு சொன்னா உங்க பாட்டியோட கதை தானே? ஆ
வெறும் வருவாங்க வருவாங்க சொல்ல
பார்த்துக்கோங்க. வா வாங்க சாமி கும்பிட. சாமி கும்பிட வரலையா? இங்கே பாருங்க, பெட்டி வச்சுருக்காங்க, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. ஆ இங்கே வந்து கோவிலோட பெட்டி வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இது ஒரு கோவிலுங்க. எல்லாம் காலையிலே வந்து பூஜை போட்டு போயிருப்பாங்க போல பாவை. ஒரு ஆளையும் காணோம், நம்ம தான் மட்ட மத்தியானம்.
வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப என்ன சாமி
வேறு காலையிலே வந்து எல்லாம் பூஜை போட்டு.
எல்லாம் அவங்க வந்து பக்கத்துல இருந்து வந்துட்டாங்க.
ஆமாம், பைரவர் இன்னொரு கோவில் இருக்குது, பைரவர் இன்னொரு லாஸ்ட்டு பைரவர்.
தள்ளி ஒரு ஆள் வந்தாங்க.
பாருங்க, இதோ ஒரு கோவில், பைரவர். நீங்களும் கும்பிட்டுக்கோங்க பைரவர் சாமி. பாட்டு சத்தம் கேட்குதா பாவா?
ஆமாம்மா, கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ பைரவர் எடுக்கலான்னு பார்த்தா பாட்டு சத்தம் கேட்குது.
ஆ
பாட்டு போட்டிருக்காங்க. இந்த கோவில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எங்கள் வம்சிக்கு மொட்டை எடுத்தோம்ல, அந்த கோவில் தாங்க. வேறுங்க பைரவர், இதோ ஒரு கோவிலுங்க. நாளைனா வந்து உக்காந்துட்டீங்க, போகலாமா?
ஆ போவோம் போவோம்.
டயர்டாக இருக்குல்ல? சூப்பராக இருக்குது பிளேஸ், நல்லா காத்தோட்டமாக செம்மையாக இருக்குது.
மரம் பைரவர் கோவில் மரம் பாருங்க. கள்ளம் நல்லா இருக்கு. இங்கே கள்ளச்செடி இருக்கு. இங்கனே கல் கடலையும் விற்கிறாங்க. இங்கே பாருங்க, ஐம்பது ரூபாமா படி. இந்தா கடலை நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கடலை செடி தாங்க இது. ஃபுல்லாக அது ஃபுல்லாக கடலை செடி தான். இங்கனே பிடுங்கி இங்கனே விற்கிறாங்க. சீ ஆத்தப்பா தண்ணி பழவா? தண்ணி பழத்தை எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. ஆமாம், நம்ம பெரிய பொண்ணு வரல, அது பார்த்துச்சுன்னா கொந்தளிக்கும் வீடியோவில் என்னடா தண்ணி பழம்லாம் சாப்பிட்றாங்கன்னு. எல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம ஃபேவரட்டான இடம் வந்தாச்சு. ஏன் பாவா?
ஏம்பாவா
ஆலாமரம்.
ஆலமரம்
இந்த ஆலாமரத்தை நான் ஒரு வீடியோலையும் எடுக்காமல் இருந்ததே இல்லை. அவ்வளோ ஃபேவரட்டான ஒரு ஆலமரம். நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, ஏன்னா சோறு தண்ணி பழம் அது இதுன்னு தின்னுட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது. இங்கே வரு ஒரு ஒரு ஆளை சின்ன பிள்ளை கணக்கு விளாண்டுட்டு இருக்கிறத.
என்னைய கூட்டு போப்பா. என்னைய
வம்சி ஓடியா ஓடியா ஓடியா. இந்த உங்க பெரியப்பா விளாடுறாரு பாரு, சின்ன பிள்ளை கணக்கா.
என்னைய கூட்டு போங்க.
விழுந்துடாத பாவா, தாங்குமா? இங்கிட்டு பாருங்க பாவாய், இங்கிட்டு பாருங்க, விளாடுங்க. ஐயோ நாய் வேற முதல்ல கட்ட போதும், நாய் வேற சரியில்லாமல் இருக்கு. ஏ எதுக்குமா இப்படி கவிட்டு இருக்க?
இது கரெக்டாக உட்காரல தனியா
நல்லா உட்காரு, தோலில் உட்காந்துக்கோ, தோலில். இந்த ஆலாமரத்துக்கு வராமல் எங்களால் இருக்கவே முடியாது. பேய்க்கு எப்படி ஆலாமரம் பிடிக்குமோ அது மாதிரி எங்களுக்கு ஒரு ஆலாமர பைத்தியம், எங்கள் ஃபேமிலி ஒரு ஆலாமர பைத்தியம். சூப்பராக இருக்குங்க இந்த இந்த பிளேஸ் வந்து சூப்பராக இருக்கும். சுற்றி வந்து நிறைய தோட்டம், விவசாய நிலம், அமைதியாக சூப்பராக இருக்கும். ஏய் பார்த்து விழுந்துடாதீங்க. நாய்கள்லாம் வேற ஒரு சைஸாக பார்க்குது பாவா. வீடியோவே சரியாக எடுக்க முடியல, பூரா சாங்கு போட்டிருந்தாங்க.
இது வந்து மாட்டு
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன். விளையாடுங்க பாவா, விளையாடுங்க விளையாடுங்க. கூட ஒரு வாட்டி விளையாடுங்க பாவா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
மூட்டை தூக்கணும். இது கரெக்டாக பிடிச்சிட்டா பரவாயில்ல.
பிடிச்சிரும் பிடிச்சிரும். இடுக்காமா அதெல்லாம் கா அதெல்லாம் நல்லா குரங்கு குட்டி கணக்கு பிடிச்சிக்கிறோம்.
இருக்கா?
சிரிப்பா பாருங்க.
எனக்கு கையை பிடிக்க மாட்டேங்குது.
இங்கே ஒரு சாமி இருக்கு, என்ன சாமின்னு தெரியல.
ம்
கட்டி இந்த குறவன் குறத்தைகள்லாம் கட்டிட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி கட்டிக்கோங்க.
இருக்கா?
சிரிப்பா பாரு.
இருக்காமா?
ம் ஐயோ.
விளாடுங்க. ஏன் வா போய் மணி கெட்டுரு. இங்கே பாருங்க தூக்கத்தை பாருங்க ஒரு ஆளுக்கு. உங்கள் தம்பி போய் நல்லா தூங்கிட்டாங்க பாவா. போங்க நீங்கள் என்னமோ செய்யுங்க, நான் தூங்குறேன் அப்படின்னு. இந்த நாய் யாத்திரை பழகி பழகுன மாதிரி வாழாட்டுது பாபா. இங்கே பாருங்க,
ஆமாடா, முட்டை முட்டை குழம்புல ஊற்றல அதுக்கு.
அது கொல்ல வருஷம் ஆகிப்போச்சு முட்டை குழம்பு ஊத்துனது. இன்னும் நாய் நாவு வச்சிருக்காக்கே, தெரிஞ்ச ஆளுங்க மாதிரி வாழெல்லாம் ஆட்டுதுங்க.
வேணவா
இங்கே பாருங்க வாழாட்டுறத.
கீழே இருக்குவா?
இப்போ நல்லா வளர்ந்துருச்சு ஏன் பாபா ஆலமரம். மொதய்க்கு இப்போ நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல.
ஆ
அந்த பக்கம்லாம் பாருங்களேன், ஒரு வீடு கணக்கு இருக்கு பாருங்க. ஐயா வீடு கணக்கு அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க.
மீனா
நீ விளாண்டே ஆகணும். ஒரு ரவுண்ட் மட்டும் தூக்கிட்டு போங்க பாவா பாவத்தை. பார்த்து வம்சி ஆடிட்டு வா. ஓய் விளாண்டு பார்த்துட்டு அழுதுருச்சு வேணான்னு. ஆய் இல்லைம்மா பப்பாளி. ஆய் காய் காயா காய் காயா ஆயின்னு சொல்லுதா.
காய் காய்.
சீ ஆயா பாவா.
அதுல ஒட்டிட்டல ஒட்டிட்டல அதனால இங்க இருத்தல.
சரி தள்ளி.
இந்த மண்ணு ஒட்டி இருக்குல்ல, அதனால சீ ஆயின்னு சொல்லுது பாபாய். இந்தா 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 இந்தா
வெஞ்சன மாசிய சண்டைங்கிறதுக்கு அது பொடலங்கா மருந்தா
ஏய் தள்ளி வைக்க, தள்ளி வை.
இந்தா இந்தா. சீ ஆயா திருட்டுத்தனமா வந்து தோட்டத்துல. இங்க பாருங்க பப்பாளி புடுங்குறத. நாங்க ஒண்ணு புடுங்கிட்டோம். நின்னுதுனா காம்ச இங்க வாங்க, அவங்க ஒண்ணு பிடிங்கிட்டாங்க, நாங்க ஒண்ணு. இன்னும் வேணுமா? மரத்துக்காரன் பார்த்தானே இன்னைக்கு ரெண்டு பேரும் துரத்த போறாங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் போயிருக்காங்க வெஞ்சனை செய்யறது. காய் வேணுமா? ஏ உண்மையிலே இதுல வெஞ்சனை செஞ்சா நல்லா இருக்குமா?
சூப்பராங்கிறது. நீ ஆக்கி யூடியூப்ல ஆக்கினோட சூப்பராங்கிறது
ஆ பப்பாளியில வெஞ்சனை செய்யறாளே என் குழந்தை மண்டாட்டி.
சூப்பராங்கிறது
எப்படின்னு ஒரு வாட்டி பாப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம் டேஸ்ட்டு. அந்த பிடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
யூடியூப்ல.
இந்தா வம்சி, இந்தா இந்தா. அங்க பாருங்க அண்ணனும் தம்பி ரெண்டு பேர் பிடிங்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஓடி வந்துருக்க சீக்கிரம் பிடிங்கிட்டு, ஆளுங்க வேற வந்துகிட்டே இருக்காங்க, துரத்த போறாங்க.
அது ஒட்டு ஒட்டு காய்.
பிடிங்கிட்டாங்களா? சொந்த தோட்டத்துக்காரவங்களா இல்லை சும்மா விளைஞ்சு கிடக்கான்னு தெரியல. இங்க பாருங்க ரெண்டு ரெண்டு நாள்ல வச்சா பழுத்துரும் நல்லா பப்பாளி. பாபா பின்னாடி பாருங்க ஆள் இருக்காங்க. நான் தே போது பப்பாளி மரத்தையே காலி பண்ணிட்டு வந்துடாதீங்க. ஐயோ தோட்டத்துக்காரங்க வரட்டி விட்டுற போறாங்க. ஏத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, ஓடி வந்துருங்க திடு திடுன்னு. சுத்தி பொட்டல் காடுதே, ஆள் எங்கிட்ட வந்துட போறாங்க. நல்லா பெரிய காயா தூக்கிட்டு வரீங்க பாபா. ஆனால் உங்களுக்கெல்லாம் தின்னக்கந்தே பப்பாளி மரக்காரை வச்சவே உங்களுக்கெல்லாம் இழிச்ச வச்சு பூராத்தையும் பிடிக்கிட்டு வந்துட்டீங்க.
எதுக்கு? அதுதான்டா திருட்டு ரு- திருட்டு பொருள் ருசின்னு சொல்லுவாங்க.
ஆ திருட்டுக்காய் ருசிக்கும்.